தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள்.
மோகன், கோவை அரசு மருத்துவமனையில் நோயாளிகளை அழைத்துச் செல்ல வீல் சேர் இல்லை எனவும் அழைத்துச் செல்ல தனியார் ஒப்பந்த ஊழியர்கள் நூறு ரூபாயிலிருந்து இருநூறு ரூபாய் வரைக்கும் பணம் கேட்பதாக கூறி வயதான தந்தையை தனது தோளில் சாய்த்தவாறு இழுத்துக் கொண்டு ஆட்டோவில் ஏற்றிச் சென்ற மகனின் வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அதாவது கோவை சௌரிபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் காளிதாஸ். இவருடைய தந்தை வடிவேலு. இவருக்கு சர்க்கரை வியாதி உள்ளது. இந்த நிலையில் அண்மையில் காலில் அடிபட்டதால் அந்த காயம் இன்னும் சரியாக சரியாகவில்லை என கூறி மருத்துவர்கள் பாதம் வரைக்கும் வெட்டி எடுக்க வேண்டும் என கூறியதாக தெரிகிறது. இந்த நிலையில் நேற்று அரசு மருத்துவமனையில் மூன்றாவது மாடியிலிருந்து கீழே அழைத்துச் செல்வதற்கு நீண்ட நேரமாக காத்திருந்ததாக காத்திருந்ததாக தெரிகிறது. இது தொடர்பாக மருத்துவமனையில் பணியில் உள்ள ஒப்பந்த அடிப்படையில் பணி செய்யும் கிறிஸ்டல் ஊழியர்களிடம் வீல் சேர் வேண்டும் என கேட்டிருக்கிறார். அதற்கு கீழே அழைத்துச் செல்ல நூறு ரூபாய் பணம் வேண்டும் எனவும் உடனே அழைத்துச் செல்ல வேண்டும் என்றால் கூடுதலாக பணம் வேண்டும் என்றும் கூறியதாக குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். மேலும் நீண்ட நேரம் பொறுத்திருந்தவர் தமது தந்தையை தோளில் சாய்த்துக் கொண்டு மேல் தளத்திலிருந்து கீழே வரைக்கும் இழுத்துச் செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது அங்குள்ளவர்கள் வீல்சேர் கொண்டு வந்து கொடுத்தவுடன் அதை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தந்தையை ஆட்டோவில் ஏற்று ஏற்றுக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்ற சம்பவம் வீடியோவில் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் அரசு மருத்துவமனையில் அடிப்படை வசதிகள் ஏதும் சரியாக இல்லை எனவும் வீல் சேர் மற்றும் உதவிக்கு பணம் கேட்பதாக ஒரு புகாரும் எழுந்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக மருத்துவமனை முதல்வர் கீதாஜெயம் விளக்கம் கேட்டபோது எங்களுடைய கவனத்துக்கும் இந்த வீடியோ வந்திருக்கிறதாகவும் இது தொடர்பாக கிருஷ்ண நிர்வாகத்திடம் விளக்கம் கேட்டுள்ளதாகவும் அதே போன்று பணம் கேட்டதற்காக எந்த விதமான ஆதாரமும் இல்லை, தேவையான அளவுக்கு வீல் சேர் மற்றும் ஸ்ட்ரெச்சர்கள் மருத்துவமனையில் உள்ளதாகவும் அதே சமயம் கூடுதலாகவும் வீல் சேர் மற்றும் ஸ்ட்ரெச்சர்கள் வாங்குவதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் அந்த வீடியோ தொடர்பாக விசாரணை கொண்டு வருவதாகவும் பதிலளித்திருக்கிறார். அந்த வீடியோவை பொறுத்தவரை அந்த வீடியோவில் அவர் தூக்கிச் சென்ற காட்சிகள் ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய சூழ்நிலையில் அதே வீடியோவில் ஒரு பெண் வந்து தான் தன்னிடமும் தான் ஒரு மணி நேரமாக காத்திருப்பதாக வீழ்ச்சி கொடுக்கவில்லை எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று அந்த கிறிஸ்தவ ஊழியரும் காத்திருக்கின்றதாகவும் குறிப்பிட்ட முறையில் பதில் பதில் கூறியதும் தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்த வேண்டும் எனவும் ஒரு புகாரானது தோன்றியிருக்கிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.